அனைவருக்கும் வணக்கம். நேற்று உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்திலிருந்து நண்பர்கள் வந்திருந்தாங்க. அவங்க அவங்க தோட்டத்தில் விளைஞ்ச dragon fruit கொண்டு வந்து கொடுத்தாங்க. சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க. dragon fruit பற்றி எனக்கும் அதிகமாக ஒரு இது இல்லை, நம்மளுக்கு அதை பற்றி எந்த டீட்டெயில் தெரியாதில்லைங்க. அவர் ஒரு நாலாயிரம் செடி நட்டிருக்கிறதாகவும் அது நல்லா போகிறதாகவும் சொன்னார். அதுக்கு பக்கத்தில் இருந்து போன வாரம் ஒருத்தர் எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாருங்க dragon fruit. அப்புறம் பாப்பா கருத்து கொடுத்து சாப்பிட்டு, அப்பா எனக்கு dragon fruit வேணும், போய் கடையில் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால். அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, குழந்தைகளுக்கு ஒரு விஷயம் வந்து பிடிச்சிருச்சுனாவே அது மார்க்கெட்டில் எடுபட்டுருமுங்க. அப்படித்தானே? குழந்தைகளுக்கு பிடிச்சதுனால தான் எம்ஜிஆர், ரஜினிகாந்த், விஜய் மூணு பேர் சூப்பர் ஸ்டார் ஆனாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிற சில தின்பண்டங்கள்லாம் வந்து பீக்கில் இருக்குதுன்னா அதெல்லாம் குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரியே இருக்குது. அது நல்லதாக கெட்டதாக அதை விட்டுருங்க, குழந்தைகளுக்கு பிடிச்சா மட்டும்தான் அது வந்து மேலே வருமுங்க. அப்போ நல்லா இருக்குதுன்னு பாப்பா சொன்னதுனால நான் கேட்கல, அவங்களே கொண்டு வந்து கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது இதுலேயே ஒயிட் கலர் கொண்டு வந்து கொடுக்குறேன்னாங்க. அதுவும் நல்லா இருக்குது. நம்ம பழம் வந்து பதினேழு பிரிக்ஸ் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது நீர் சத்து இருக்கிற பழமுங்க. நீர் சத்து இருக்கிற எந்த பழமாக இருந்தாலும் எதிர்காலத்தில் அதனுடைய தேவை வந்து அதிகமாக தான் இருக்குது. இது பாருங்க, இந்த மாதிரி சிகப்பு கலர் பழம். தர்சி, ஸ்நாக்ஸுக்கு dragon fruit போட்டுடுற. சரி ரைட்டு, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்துகிட்டு வா. இதே வந்து பாப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அன்னைக்கு கொடுத்து விட்டது நல்லா சாப்பிட்டாங்க அப்படின்னு பாப்பா சொல்லிச்சுங்களா. அதனால் dragon fruit வந்து எடுபடுமுங்க. நானும் ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கடையில் வாங்கி சாப்பிட்டது ஒரு தடவை நல்லா இல்லை. ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு நல்லா இல்லைங்கிறதுனால இது நல்லா இருக்காதுன்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். அப்புறம் திருப்பி ட்ரை பண்ணவே இல்லை. ஆனால் இவங்க கொண்டு வந்து கொடுத்தது சாப்பிட்டு பார்த்தப்போ அருமையாக இருக்குதுங்க. நம்ம சப்பாத்தி கள்ளி பழம் டேஸ்ட் தான் வருதுங்க.
அப்புறம் வந்துங்க இது நல்லா வறட்சி தாங்கி வருதுனாங்க. வாரம் ஒரு தண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னாரு. ஆனால் ஒரு செடிக்கு வந்து நாலு லிட்டரு கொடுத்தா போதுங்களாமா. பெரிய வளர்ந்து காய்ப்பில் இருக்கிற இந்த dragon fruit செடிக்கே வந்து நாலு லிட்டர் தண்ணி போதும். வாரம் நாலே லிட்டருங்க. அதனால் நல்லா வறட்சி தாங்கி வருது. அருமையான பழம். நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை, இல்லை நோய் பிரச்சனையும் இல்லை, வறட்சிக்கும் பிரச்சனையும் இல்லை. அதனால் வறட்சியான பூமியிலையெல்லாம் இதை போடலாம். எதிர்காலத்தில் மார்க்கெட்டில் எடுபடும்னு என்னோடய கணிப்பு இருக்குதுங்க. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு பிடிக்கிறதுனால அப்படி சொல்கிறேன். அப்புறம் நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்புல நீர் சத்து அதிகம் பண்ணுமில்லைங்க. அதனால் நல்லா இருக்குது பழம். நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க, இது எடுபடுமா எடுபடாதான்னு. உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். இப்போ பாப்பாவுக்கு கொடுத்துட்ற, பாப்பாவுக்கு கொடுத்துட்டாவே நீ பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுப்பா. அப்புறம் அவங்க வீட்டில் போய் அந்த குழந்தைங்க அவங்க அப்பா அம்மாட்ட கேட்பாங்கல்ல, dragon fruit வாங்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு கேட்டுருவாங்க. இதுதான் பழக்கிறதுங்க. இப்படி பழக்கிட்டால் அவங்களும் நல்ல உணவு சாப்பிடுவாங்க, நம்மளுக்கும் இது நல்ல ஒரு கிராப்பாக இருக்குங்க. இப்போது பக்கத்து வீட்டு பையனுக்கும் கொடுத்துருக்குதுங்க அறுத்து. அவனும் சாயங்காலம் வந்து என்ன ரிசல்ட்டுன்னு சொல்லிடுவேன். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்து பார்ப்பான் இல்லைங்க. இதுதான் இதில் விஷயம். இவங்களுக்கு மார்க்கெட்டிங் பிரச்சனையெல்லாம் லோக்கல்லையே எல்லாம் ஹோல்சேல்லையே போயிடுது. நாங்கள் நாங்கள் வீடியோ எடுத்து போடணுங்களேன்னு கேட்டேன். இல்லைங்க, நம்மளதெல்லாம் ஹோல்சேல்லையே போயிடுதுங்க பழக்கடைகளுக்கே அப்படின்னு சொன்னாருங்க. அதனால் பிரச்சனை இல்லை.
இது வந்து பதினேழு பிரிக்ஸ் வருதுன்னாருங்க. பதினேழு பிரிக்ஸ் எல்லாம் வந்து நல்ல இனிப்பு சுவை. ம் நல்ல இனிப்பாக தான் இருக்குது. எப்படி இருக்குது பாப்பா?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குதுல்ல? ஆ, எங்கள் பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வந்து இதைத்தான் போட்டு கொடுக்க போகிறேங்க.
ம்.
இதே ஸ்நாக்ஸ் டப்பாவில் வந்து ஃபுல்லாக போட்டுட்டா சப்பாத்தி கிள்ளிப்பழ டேஸ்ட்டு நல்லா இனிப்பு இருக்குதுங்க. அதனால் குழந்தைகளுக்கு பிடிக்குது பாருங்க. குழந்தைகளுக்கு பிடிச்சதுனாவே அது மார்க்கெட்டில் எடுபட்டுடுதுன்னு அர்த்தம். எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்துரு சரியா? ஓகே, போட்டாச்சுங்க. அதனால் நீங்களும் ஒரு நாலு நாலு செடி நட்டுடலாம். எல்லா கலருமே இதில் சிகப்பு இருக்குது, வெள்ளை இருக்குது, மஞ்சள் இருக்குது. நட்டுவிட்டா நல்லா நீர் சத்து வந்து உடம்புல அதிகப்படுத்தக்கூடிய பழம் தான். நம்ம நீர் சத்து கம்மியான என்ன பண்ணணும் அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்க. அதை ஏற்றுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது வீடியோ போட்டிருந்தா அதில் dragon fruit நீர் சத்தான பழம். இந்த கள்ளிப்பழ வகையறாத்த எதுவுமே ஒன்றும் பெரிய பராமரிப்பு இதுகள்லாம் இருக்காதுங்க. அந்த கால் மட்டும் நட்ட வேண்டியது இருக்குது. நான் வந்து ஒரு நாலு செடி நட்டுறலான்ட்டு இருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தரிசி பைய கொண்டு வா. போதுமா? ஆ சரிங்க, போட்டாச்சு. பாப்பா கொடுத்துருவா. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்து பாருங்க. குழந்தைகளுக்கு பிடிக்காம, லேடிஸுக்கு பிடிக்காம மார்க்கெட்டில் ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆனதா வரலாறே இல்லைங்க. நன்றி, வணக்கம்.